ஒரு 6 வயசு இருக்கும். காலையில எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரத்துல பரபரன்னு ஓடுறப்போ திடீர்னு
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான்.
அவர் பாட்டு வந்ததும் நின்னு நிதானமா முழுக்க கேட்டுட்டு தான் போவேன். அங்க ஆரம்பிச்சு அவரோட படங்கள், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ செலிப்ரேஷன்னு என் ஃபர்ஸ்ட் கிரஷ், ஃபர்ஸ்ட் லவ் எல்லாமே அவர்தான்.
என்ன நண்பா?
இன்னைக்கு வளர்ந்து ஸ்கூல் முடிச்சு காலேஜ் வந்து ஓட்டு போடுற வயசாகிடுச்சு. எவ்வளவு வேகமா காலம் போகுதுல. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரை ஸ்கிரீன்ல பார்த்து ரசிச்சேன்னா இன்னைக்கு என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டை அவருக்கு கேஸ்ட் பண்ண போறேன். இளைய தளபதி டு my leader தளபதி. என்ன மாதிரியே நீங்களும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா அவருக்கு ஓட் பண்ணணும்னு ஆசையோட இருக்கீங்கன்னா இத கவனிங்க. உங்க சப்போர்ட் அவருக்கு காட்டுறதுக்கு முதல்ல உங்க நேம ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்போதான் நீங்க ஓட்டரா கணக்குல வருவீங்க. அப்படி பண்ணலனா உங்களால ஓட்டே போட முடியாம போகலாம். சோ இமிடியேட்டா உங்க நேம ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம தளபதிக்கு உங்க சப்போர்ட் கொடுக்க ரெடி ஆகலாமா? Your vote is important. Your first vote matters.